Happy morning. இன்றைக்கான டே எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். Vlog பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஏதாச்சும் ஒரு விதத்துலையாச்சும் யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். சமைக்கிறதுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், மோட்டிவேஷன் டிப்புமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வேலையை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் உட்காந்து பார்த்தாலுமே போதும். தினமுமே வந்து லாங் வீடியோ போடுறது ரொம்ப கஷ்டம். லாங் வீடியோ போட்டுட்டு அதை எடிட் பண்ணி வாய்ஸ் அவுட் கொடுக்குறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Vlog பார்க்குறீங்க, ப்ளீஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்குமே யூஸாக இருக்கும். எல்லா வேலையுமே கஷ்டம் தான், கஷ்டப்படாமல் எந்த வேலையுமே இருக்காது. இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் கஷ்டப்படுறதுக்கு ஏதோ ஒரு வகையிலாச்சும் யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். நேற்று எடுத்த vlog இது. நேற்றுக்கு சரியான மழைங்க. கரெக்டாக 4 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்ச உடனே வந்து துணியெல்லாம் வேறு காஞ்சிட்டே இருந்தது. அவங்களோட ஒர்க்கிங் ட்ரெஸ் தான். அந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு பால்கனியில் போய் காய வச்சுட்டு வந்துட்டேன். இந்த சைடில் போட்டது எல்லாமே ஃபுல்லாமே நனைஞ்சிருச்சு. அவங்க வேலைக்கு போகிறதுக்குள்ளே ஓரளவுக்கு காஞ்சிரும். ட்ரை பண்ணி தான் வந்து காய வச்சுருந்தேன். மறந்துட்டேன், மழை வரும்னே தெரியாது. அதை எடுத்துகிட்டு போய் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நானுமே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். அவங்களும் வந்து எழுப்பி விட்டேன். மணி ஒரு 5 மணிக்கெலாம் அவங்க ரெடி ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க போயிட்டு குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சலாம்னு சொல்லிட்டு கோலம்லாம் போட்டுட்டு காலையில் வந்து விளக்கேற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிட்டேன். நான் நேற்றுக்கு வந்து முக்கியமான ஒரு டேன்றதுனால வந்து ஸ்பெஷலாக வந்து பூஜை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் டைமிங் இருக்காது. நேற்றுக்கு ரோஷன் நேற்றுக்கு லீவ் தான். ஸ்கூல் டைமில் கூட நம்ம வேலை பார்த்துடலாம். லீவ் டைமில் அவங்கள பார்த்துட்டு வேலை பார்க்கறது கஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ளே சமையல் வேலைலாம் முடிச்சுட்டா அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஃபோனில் வேலை பார்க்கறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா எடிட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நான் ஒரு 2-3 டைம் தூக்கமே வந்துடுது. நம்ம ஸ்கூலில் வந்து டீச்சர்லாம் வந்து கிளாஸ் எடுக்கும்போது நம்மளுக்கு எப்படி தூக்கம் வழியுமோ அந்த மாதிரி தூக்கம் வழியுது. இந்த ஃபோன் பார்க்கும் போது கூட நான் தூங்கவே மாட்டேன். நார்மலாக வந்து எடிட் பண்ணணுன்னு உட்காந்துனா லாங் வீடியோ எடிட் பண்ணால் வந்து 2-3 டைமாச்சும் நான் கன்ஃபார்மாக தூங்கிடுவேன். அது என்னையே அறியாமல் தூக்கம் வந்துடுது. எவ்வளோ சமாளித்து எடிட் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப லாங்காக போதா, நம்ம அதை கட் பண்ணி கட் பண்ணி வந்து ஜாயின் பண்ணுறதுக்குள்ளே தூக்கம் வழியுது, முடியல. இருந்தாலுமே வந்து அந்த வேலைலாம் கொஞ்சம் கஷ்டன்றதுனால சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்மளோட வீட்டில் இருக்கிற வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்மளோட வேலையை பார்த்தா கரெக்டாக இருக்குன்றதுனால முடிஞ்ச அளவுக்கு விடியற்காலையில் எழுந்திரிச்சா மட்டும்தான் என்னால் இந்த வேலையே பார்க்க முடியும். நம்ம ஏதாச்சும் ஒரு நாள் 2 நாள் லேட் ஆகிட்டா கூட அன்றைக்கா நாள் ரொம்ப ரொம்ப எல்லாமே லேட் ஆகிடும். ரொம்ப அவசர அவசரமாக எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி இருக்கும், டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த டென்ஷன்லாம் இல்லாமல் இருக்கணும்னா பரவாயில்ல, ஒரு நாள் இல்லை தினமுமே நம்ம தூக்கம் போனாலும் பரவாயில்ல, வேலை முடிஞ்சால் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து சீக்கிரமாக எந்திரிச்சு அப்படியே பழகிடுச்சு. என்றைக்காச்சும் ஒரு நாள் முன்ன பின்ன இருக்கும். பூஜையுமே வந்து பண்ணிட்டோம். நார்மலாக வந்து அந்த வீட்டில் இருக்கும்போது தினமுமே வந்து பால் காய்ச்சி குலதெய்வத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் பாலோ இல்லை காஃபி குடிக்கிறதோ அந்த மாதிரி பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்ததுலேருந்தே வந்து பால் வைக்கவே இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக வந்து பால் காய்ச்சி குலதெய்வத்துக்கு வச்சுருக்கேன். பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து உட்காந்து வந்து போற்றி தான் எழுதியிருந்தேன். ஆனால் நான் எப்போவுமே போற்றி எழுதுனதில்லை.
நான் எழுதும் போது செவ்வாய்க்கிழமை வந்து முருகருக்காக ஸ்பெஷல் அப்படின்றதுனால அன்றைக்கி எழுதணும்னா ஓம் சரவண பவன் தான் எழுதுவேன். 108 முறை வந்து ஓம் சரவண பவன் எழுதுவேன். அப்படி இல்லைன்னா 48 முறை எழுதுவேன். என்னையே அறியாமல் வந்து முருகர் பாட்டு போயிட்டு இருந்தது, கந்த சஷ்டி கவசம் கேட்டிருந்தேன், அப்புறம் வேல்மாறல் போயிட்டு இருந்தது, அப்புறம் கந்தர் அனுபூதி போயிட்டு இருந்தது. எல்லாமே எல்லா பாட்டுமே கேட்டுகிட்டே இருக்கிறதுனால என்னன்னு தெரியல. அப்புறம் ஓம் முருகா போற்றி அப்படின்ற மாதிரி எழுதிட்டேன். என்னையே அறியாமல் எழுதுனது தான். ஒரு 3 டைம் எழுதுனதுக்கப்புறமா தான் எனக்கே ஞாபகம் வருது, என்னென்ன நம்ம இப்படி எழுதிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, எழுதுனதில்லை அந்த மாதிரி சரவண பவன் தான் எழுதியிருக்கேன். எல்லாமே முருகரை தான் குறிக்கும். எழுதுனதை வந்து நம்ம திரும்ப அடிக்க வேணாம், நம்ம எப்படி எழுதிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 108 முறை வந்து போற்றி மாதிரி எழுதிட்டேன். நான் வந்து நார்மலாகவே வந்து செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்டேன்னா முருகரோட வழிபாட்டுக்கு வந்து 108 முறை போற்றி எழுதுவேன். அப்படி இல்லைன்னா வந்து வெள்ளிக்கிழமைனா வந்து மகாலட்சுமிக்கு எழுதுவேன், வியாழக்கிழமை வந்து பாபாவுக்கு எழுதுவேன். என்றைக்கெல்லாம் சாமி கும்பிடணும், என்றைக்கெல்லாம் எந்தெந்த நாள் விசேஷமோ எந்த சாமிக்கு விசேஷமோ அது வந்து 108 முறை எழுதினாலுமே எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம வேண்டுறது வந்து நம்ம வேண்டுதல் வைக்கிறத விட நம்ம எழுதுறதுக்கு பவர் அதிகம். உண்மையிலேயே அது நடக்கும், 100% நடக்கும்ன்றது என்னோடய நம்பிக்கை. அதனால் எழுதுவேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற டைம்லையுமே நான் உட்காந்து எழுதுவேன். எனக்கு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, வெளியிலவே ஷேரே பண்ண முடியாது, யார்கிட்ட சொன்னாலுமே அந்த பிரச்சனைக்கான தீர்வே இல்லைன்னும் போது வந்து இந்த மாதிரி நோட்டு வச்சு 108 முறை போற்றி எழுதிட்டாலுமே எனக்கு அன்றைக்கான பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் எனக்கு அதிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கும். அதனால் வந்து உட்காந்து எழுதி எனக்கு அது அப்படியே பழகிச்சு. இந்த வீட்டுக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் உட்காந்து போற்றி எழுதியிருக்கேன். எழுதுனதுக்கப்புறமா வந்து வேலை கொஞ்சம் ஒரு 8 மணிக்கெலாம் வேறு ஒரு வேலையாக இருந்தது. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குமே வந்துட்டேன். நான் அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு 3 மணிக்கு வந்து மினி விலாக் வரும், அதில் வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து ரவை வந்து கிச்சடி தான் பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப சிம்பிள், ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, அதுக்கப்புறம் சீரகம், 2 ஸ்பூன் வந்து உளுந்து போட்டுக்கலாம். நான் வந்து கருப்பு உளுந்து இருந்ததுன்னு போட்டுட்டேன். 2 வெங்காயம், 2 தக்காளி, 4 பச்சை மிளகாய், 2 கேரட்டு, ஒரு 8 பீன்ஸு. எனக்கு 2 கப்பு வந்து நான் ரவை போட்டிருந்தேன். இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு வதக்கிட்டு உப்பு போட்டுட்டு நம்ம அப்படியே ஒரு பிளேட்டு போட்டு மூடிடலாம். எப்போவுமே நம்மளுக்கு வந்து அவசரமாக இருக்குது, சீக்கிரமாக வந்து டைம் ஆகிடுச்சு, நம்ம இதை சமைச்சே ஆகணுன்னும் போது நம்ம ஒவ்வொன்றா போட்டு வதக்கிறத விட எல்லா காயுமே எந்த குழம்பா இருந்தாலும் சரி மொத்தமாக போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு தட்டு போட்டு சிம்மில் வச்சுட்டாலுமே நம்மளுக்கு எல்லாமே சீக்கிரமாக வெந்துடும். அதோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முடிஞ்சால் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். எல்லா சமையலுமே இருந்தாலுமே சூப்பராக தான் இருக்கும். யோசிக்கலாம், எல்லாமே வதக்கி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் இதுவுமே நல்லா வதங்கிடும். நம்ம தனித்தனியாக வதக்கணுன்ற அவசியமே இல்லை. டைம் இல்லாத போது நம்ம இந்த மாதிரி செய்யலாம். என்றைக்காச்சும் ஒரு டைம் செய்யும் போது நல்லாயிருக்கும். ரவை வந்து 2 கப்பு வச்சது வந்து கட்டி இல்லாமல் வந்து நல்லாத்தையும் உடச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 கப்பு ரவைக்கு நான் வந்து 4 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். அது எந்த அளவுக்கு நல்லா வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப கெட்டியாகிடும் ரவை. நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் கெட்டியாகிடும். கொஞ்சம் நல்லா குழைவாக வேகும் போது நம்ம பொங்கல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். லைட்டாக வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கணும். மஞ்சள் பொடி போடலாம் நம்மள வந்து இந்த பொங்கல் சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டே வராது, சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து வேர்க்கடலை சட்னி வச்சுக்கலாம். நம்ம வந்து தேங்காய் சட்னியுமே வச்சுக்கலாம், வேர்க்கடலை சட்னியுமே வச்சுக்கலாம். வேர்க்கடலை இருந்தது டக்குன்னு ஞாபகம் வந்தது. இதை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. கூட வந்து இந்த மாதிரி சட்னி வச்சுட்டா சீக்கிரமாகவே சாப்பிட்ருவாங்க. பிடிக்காதவங்க வேணான்றவங்க கூட இந்த மாதிரி கிச்சடி செஞ்சு கொடுத்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். நார்மலாக வந்து வேர்க்கடலை அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வறுத்துட்டு ஒரு 3 பல் வந்து பூண்டு வச்சு நம்ம வேர்க்கடலை சட்னி அரைச்சிக்கலாம். இல்லைனா தேங்காய் வேணுனாலும் தேங்காய் போட்டு அரைச்சிக்கலாம். என்கிட்ட வந்து தேங்காய் இல்லை, நான் துருவி வச்ச தேங்காய் எல்லாம் வேஸ்ட் ஆகிடுச்சு. நான் ஒரு நைட்டு வெளியிலே வச்சுட்டு ஞாபகம் இல்லாமல் படுத்துட்டேன். காலையில் பார்த்தா அந்த தேங்காய் எல்லாமே கலர் மாறிடுச்சு. ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு போய் வச்சாமே எல்லாமே கலர் மாறிடுச்சு, அதனால் வேஸ்ட் ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு டிப்பு வேணும்னா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உடனே வந்து நம்மளுக்கு வேர்க்கடலை வந்து அந்த தோலெல்லாம் வெளியே வராது. வறுத்த உடனே நம்ம இந்த மாதிரி ஏதாச்சும் சட்டி வச்சுருந்தோமா அந்த வேர்க்கடலை வந்து வறுத்த வேர்க்கடலை அதில் போட்டுட்டு ஒரு மத்து வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கடையிற மாதிரி பண்ணிட்டா வந்து அந்த மேலே இது வேர்க்கடலையோடைய தோலெல்லாம் வந்துடும். சீக்கிரமாகவே வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். வேணும்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணலாம், யூஸாகவே இருக்கும். சீக்கிரமாக வந்து வேர்க்கடலை சட்னியுமே ரெடி ஆகிடுச்சு. அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் குட்டியாக ஒரு தாளிப்புமே போட்டுட்டேன். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ரவை கிச்சடியுமே ரெடி ஆகிடுச்சு. 4 பேருமே உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மதியம் லஞ்சுமே வந்து ரெடி பண்ணணும். சாதம் மட்டும்தான் வடிச்சிருக்கேன். வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலைலாம் இருக்குது. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். சாதம் மட்டும் கொஞ்ச நேரம் ஆறிட்டே இருக்குது, வடிச்சிட்டு ரொம்ப நேரம் ஆகுது. சரி பொறுமையாக சமைச்சிப்போம்னு சொல்லிட்டு ரெடி ஆகிடுச்சு. மதியம் என்ன சமைக்கலாம்னு யோசிச்சுட்டே இருக்கேன். சரி வெங்காயம் தக்காளி தான் இருந்தது. போன வாரம் வந்து காய் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த காய் நல்லாவே வச்சு எல்லாமே வந்து நல்லா சமையல் பண்ணோம். ஒரு நாளுக்கு 2 வெஜிடபிள்ன்ற மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். இந்த வாரம் வாங்கிட்டே வரல. ஒரு நாளுக்கு கடை திறக்கிறாங்க, இன்னொரு நாளைக்கு அந்த கடை திறக்க மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இன்றைக்காச்சும் காய் வாங்கிட்டு வருவாங்களா என்னன்னு தெரியல, டவுட்டாக தான் இருக்குது. சரி இருக்கிறத வச்சு சமைச்சிப்போம். இருக்கும் போது நல்லா செய்வோம், இல்லாத போது அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சிடலாம். எதுவாக இருந்தாலும் நம்ம செய்யறதில் தான் இருக்குது. எதை செஞ்சாலும் சாப்பிட போகிறோம், பிடிச்ச மாதிரி செய்யலாம். சிம்பிளாக செஞ்சால் கூட எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி செஞ்சாலுமே சாப்பிட்ருவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி சாதம் தான் செய்யலான்னு இருக்கேன். வெங்காயம் தக்காளி தான் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நம்ம தக்காளி சாதம் மாதிரி செஞ்சிடலாம். சரி தொட்டுக்கிறதுக்கு ஏதாச்சும் கண்டிப்பாக கேட்பாங்க வீட்டில். அவங்க என் ஹஸ்பண்ட் கேட்குறாங்களோ இல்லையோ, ரோஷன் வந்து கேட்டுருவான். அதனால் வேறு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி அதுக்குமே வந்து வேறு ஏதாச்சும் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா என்கிட்ட கடலை மாவு இருக்குது, அதை வச்சு நம்ம ஏதாச்சும் வந்து பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சேன். சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு நான் அதையுமே ரெடி பண்ணியிருக்கேன். ஆனியன் பக்கோடா தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து வெங்காயம் எல்லாம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அது ஃபுல்லாக நல்லா உதுத்துட்டு, ஒரு 3 வெங்காயம் இருக்குது, அது நல்லா உதுத்துட்டு கொஞ்சமாக வந்து கடலை மாவு வேணுன்ற அளவுக்கு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து குட்டி ஸ்பூனில் தான் வந்து தனி மிளகாத்தூள் தான் போடணும். அந்த தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டிருக்கேன். அரிசி மாவு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெரிய ஸ்பூன்லேயே போட்டிருக்கேன். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி தக்காளி சாதத்துக்கு வந்து வெங்காயம் தக்காளியுமே நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டுட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிட்டு எண்ணெயிலே வதக்கிட்டு சாதம் போட்டு கிண்டிட்டா வந்து தக்காளி சாதத்துக்கு வந்து ரெடி ஆகிடும். இந்த ஆனியன் பக்கோடாவுமே வந்து லைட்டாக தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டு பஜ்ஜி மாவு மாதிரிலாம் ரெடி பண்ணக்கூடாது. கொஞ்சம் மாதிரி கெட்டியாக இருக்கணும். இதில் வந்து ஆப்ப சோடா மாவுலாம் நம்ம எதுவுமே யூஸ் பண்ண வேண்டியதே இல்லை. அரிசி மாவு இருந்தாலுமே சூப்பராக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு போடலாம் சேர்த்து. என்கிட்ட இல்லைன்றதுனால நான் அரிசி மாவு மட்டும் தான் போட்டேன். வேர்க்கடலை வந்து காலையிலேயே அவிச்சிட்டேன். அதையுமே வந்து குட்டியாக ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். மித்தி வந்து அதுக்கு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கா. எண்ணெய் கடுகு காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து கொடுத்துட்டேன். இது வந்து பக்கோடாக்குமே வந்து ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பக்கோடா வந்து போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நம்ம இதில் வந்து இந்த ஆப்பு சோடா மாவுலாம் எதுவுமே போட வேண்டியதே இல்லை. சூடாக போட்டு பொரிச்சிட்டு அதை அப்படியே கொடுத்தாலுமே சாப்பிட்ருவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுமே சாப்பிட்லாம். ஆனால் நான் வந்து தக்காளி சாதத்துக்கு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் 2 முட்டை இருந்தது, அவங்களுக்கு மட்டும் ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டேன். நேற்று செவ்வாய்க்கிழமன்றதுனால நான் சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அன்றைக்கி நார்மலாக இருந்தாலும் பூஜை பண்ணதுக்கப்புறம் சாப்பிடுவேன். இருந்தாலும் எனக்கு நேற்றுக்கு சாப்பிட தோணல. அவங்களுக்கு மட்டும் 3 பேருக்குமே கொடுத்துட்டேன். அவங்க சாப்பிட்டுட்டோன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான் வந்து ஆனியன் பக்கோடா வச்சு சாப்பிடவுமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மதியம் வந்து லஞ்ச் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வெயிட்டிங். அவங்க இன்னும் வரல. ஆனால் அவங்க வர்றதுக்கு முன்னாடி ரோஷன் மித்தி சாப்பிட்ருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அந்தளவுக்கு பசியில் இருக்காங்க. சரி அவங்களுக்கு மட்டும் போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். சரி ஓகே, இன்றைக்கான மோட்டிவேஷன் டிப் என்னென்னு பார்ப்போமா? இன்றைக்கி மோட்டிவேஷன் டிப் வேணான்னு நினைக்கிறேன். ஒரு மெமரியாக வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களோட மெமரிஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணலாம். அதை படிக்கும் போது நாங்களுமே தெரிஞ்சுப்போம், பார்க்குறவங்களுமே தெரிஞ்சுப்பாங்க. இன்றைக்கி என்ன ஒரு மெமரின்னா வந்து எக்ஸாம் முடிய போகுது. குவார்டர்லி எக்ஸாம் முடிச்சுட்டு 10 டேஸ் லீவ் விடுவாங்க. எல்லாருமே அந்த 10 நாள் லீவ் விடுறது ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ மிஸ் பண்ணுவாங்க. நாங்களாம் என்ன பண்ணுவோம்னா எக்ஸாம் முடிய போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பேட்ச் மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ்னால் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக இருக்க மாட்டாங்க. க்ளோஸ் ஃப்ரெண்டு மட்டும் ஒரு செட்டாக இருப்பாங்க. பக்கத்து பக்கத்து ஊராக இருக்கும். ஒரே ஊர் பசங்களாம் ஒரு ஸ்கூலில் படிக்க மாட்டாங்க. எல்லா ஊர் பசங்களும் எல்லாருமே கலந்து தான் ஸ்கூலில் படிப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸ் ஊருக்கும் ஒவ்வொரு நாள் போயிட்டு வந்துடுவோம். காலையில் எக்ஸாம் வைக்கிறாங்கன்னா மதியம் வந்து அவங்களோட வீட்டுக்கெலாம் போயிட்டு வந்துடுவோம். அப்படி தான் வந்து ஷேர் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் வந்து இந்த 10 நாள் லீவுக்கு எங்கெங்கே போக போகிறோன்றதும் பிளான் பண்ணி வச்சுப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயாச்சும் வந்து துணி துவைக்கும் போது வந்து கிணத்துல தான் போயிட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு வரணும். அப்படி ஏதாச்சும் தப்பி தவறி எதனா ஃப்ரெண்டு பார்க்கும்போது அவங்கள பார்க்கும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். எப்படா ஸ்கூல் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். வீட்டில் இருக்கிறதே கஷ்டமாக இருக்கும். ஸ்கூலில் இருந்தாலுமே நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்கூல் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஐயோ வீட்டில் இருந்தாலுமே நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி நினைக்கிற மாதிரியே தோணும். உங்களோட மெமரிஸ் எதனா இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணலாம். ஓகே, நாளைக்கு பார்ப்போம்.